ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கும்பம் கரை சேருமா? என்னம்மா எப்போ பாரு எங்களுக்கு வந்து எப்படி தான் மீண்டு வர்றதுன்னு தெரியல, ரொம்ப வந்து பலவித பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொள்கிறோம், எங்களுக்கு இன்பம் எப்போது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த துன்பமான சூழ்நிலையை இன்பமாக ஆக்கிக்கொள்ளலாம். எப்படிமா முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான், நம்மளுடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நம்ம விடக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு இருக்கிற பிரம்மாஸ்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஆண்களை விட பெண்களுக்கு இது அதிகமாக இருக்கணும். இந்த துன்பமான சூழலை எப்படி இன்பமாக்கிக்கலாம், நல்லா அழகாக பண்ணிக்கலாம். இறைவன் மட்டும்தான் நமக்கு இப்போ வந்து சொந்தக்காரரு, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இறைவனுடைய திருநாமங்களை எடுத்துக்கோங்க. எப்படி இந்த ஒரு வருட காலம் வரலான்றதை பார்த்துடலாம். நமக்கு 2இல் ராகு 8இல் கேது, ராசியிலேயே சனி ஆட்சி, அது ஒரு பலம்தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும், பார்த்துடலாம், பிரச்சனையாக நம்மளா அப்படின்னு சொல்கிற ஒரு மன உறுதியை கொடுத்துரும். குரு ஆரம்பத்தில் நம்மளுக்கு ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். இவர் என்ன பண்ணுவார், இதன் மூலியமாக நமக்கு பிரச்சனை ஏதாவது இருந்தது, ஒரு வழி கிடைக்கலனாலும் அதெல்லாம் வழியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த காலகட்டம் நம்ம 4 மாத காலம் திறம்பட திட்டங்களை தீட்டி மீதி இருக்கிற 6 மாத காலம் நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்றத இப்பயே வந்து யூகித்து திட்டமிடல் வைத்துக்கொள்ளணும். நம்ம தெரிஞ்ச விஷயங்களை செய்யணும், தெரியாத விஷயங்களை வந்து நம்ம என்றைக்குமே வந்து தலையிடக்கூடாது. வேலை நல்லாயிருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடச்சிரும். வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், எல்லா விதமான சுப நிகழ்வுகள், சுப செயல்பாடுகளுக்கு வருட முற்பகுதியிலேயே நம்ம ஏப்ரலுக்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கணும். இந்த காலகட்டம் வந்து தொழிலுக்காக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு PR கிடைக்கிறது, நம்ம வந்து ஒரு படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்கு எல்லாமே நல்லா ரொம்ப அருமையாக அமைஞ்சிரும். மாணவர்களுக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுடணும். என்ன நம்ம எல்லாம் விவரித்து வச்சு நம்ம இது இல்லை, காலம் கடந்து போச்சுன்னா நம்மளோட அந்த ஃபீல்டில் அனுபவசாலி இருப்பாங்களே, இல்லை அதுக்கு முன்னாடியே இருக்க சீனியர்ஸ் கிட்ட கேட்டுக்கலாம். அம்மா அப்பா தான் உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கும்ப ராசி லக்னத்தில் இருக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இப்போ படிச்சுட்டு நான் போக போகிறேன், ஒரு 16லேருந்து நம்ம வந்து ஒரு 25 வயதுக்குள்ளே இருக்கோம்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸே வந்து அம்மா அப்பா தான். இந்த காலகட்டம் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள்லாம் கொடுத்துரும். இப்போ இதே வந்து ஒரு சிம்ம லக்னமாக இருக்கும், இல்லை வந்து நம்ம கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருக்கும், சுக்கிர தசாலாம் போகுது, ராகு தசாலாம் போகுதுன்னா நண்பர்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதை. ராகு சுக்கரன்லாம் சிறப்பாக இருந்துட்டா நல்லா படித்து வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. இல்லைன்னா அந்த படிப்பை கூடா நட்பு கேடாய் விளையுன்னு ஆகிடும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், அதே போல் வண்டியில் சாகசம் பண்ணுறேன்னா உங்கள் சாகசத்தை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கணும், உங்கள் பேரில் வண்டி எடுத்து வர சொல்லி அம்மா அப்பாவை டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனங்களை கவனமாக போகணும். படிப்பு மட்டும்தான், படிச்சுட்டா நம்மளை தேடி எல்லா இன்பமும் கிடச்சிரும். அதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. பெற்றவரை வந்து என்றைக்குமே கண்கலங்காமல் பார்த்துக்கொள்ளணும். ஏழரை சனியில் வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடக்கும்போது இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு சிறப்பாக இருந்துடும். அதே நடுத்தர வயதில் இருக்கோம், பெரியவங்களாக இருக்கோம்னா உங்கள் கடமைகளை செய்யணும். மனைவிக்கு என்ன கடமை, குழந்தைகளுக்கு என்ன கடமை, பெற்ற தாய் தந்தைக்கு என்ன கடமை, கடமைகளை செய்யும்பொழுது சனீஸ்வர பகவான் நாங்கள் ஒன்றுமே பண்ணுறதில்ல, தாய் மேல் அதிக பற்று கொண்டுவர். அதே போல் எந்த உறவுக்கிட்டுமே இந்த காலகட்டம் நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னா எல்லா உறவுமே நம்மளுக்கு நெகட்டிவாக தெரியும். அவங்கக்கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் வந்து எந்த உறவும் உங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இல்லைன்னு கவலையே படாதீங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த கும்ப ராசி லக்னம் வந்து காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் லாபஸ்தானம். நீங்கள் யார் கூட இருக்கிறீங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட். ஏன்னா பெண்களாக இருந்தால் கேட்கவே வேணாம், லக்ஷ்மி கடாட்சமே நீங்கள் தான் சொல்லிடலாம். இதில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரின்ற அந்த அது வந்து 100ன்ற எண்ணிக்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவ்வளோ சிறப்பு இருந்தாலும் ரொம்ப பிடிவாத குணம் கொண்ட நட்சத்திரமும் கூட. இந்த ராசியை பிடிவாதம், அதில் அதுக்கு இன்னும் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். உங்கள் கொள்கையிலேயே அப்படியே இந்த காலகட்டம் அப்படியே இருந்துடாதீங்க, அப்படியே இறுக்கமாக கொஞ்சம் தளர்வு வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த நட்சத்திரத்துக்கு தான் நான் இன்னும் கூடுதலாக சொல்லணும். சனி இதுக்கிட்ட இதன் மேல் பயிற்சி ஆகி கொண்டிருக்கிறார். உடல்நிலையாக இருந்தாலும் சரி, உள்ள அழுத்தம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறத யாரும் கேட்கலன்னாலே அங்கே வந்து ரொம்ப ஒரு மன இறுக்கம் வந்துடும். அதே போல் அன்பை வச்சுட்டு திருப்பி எதிர்பார்க்குறது அந்த அன்பு தான். இன்னும் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நாலா பக்கமும் பிரச்சனை வரும். இதை எப்படி சமாளிக்க போகிறோன்ற ஒரு இதுவும் வந்துடும். ஒன்று உங்களுக்கு உடம்பு படுத்தும், இல்லை உங்களுக்கு கூட இருக்கிற குடும்ப பாரத்தை சுமக்கணும். ஏன்னா வெளியில் நீங்கள் எதையும் சொல்ல மாட்டீங்க. எல்லார் மேலேயும் அதிகப்படியாக பற்று வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஆண்களாக இருந்தால் கூட வெளியில் போயிட்டு வரக்கூடியவர்கள். ஆண்களும் குடும்பத்தின் மீது அதிகளவு பாசம் வைத்துக் கொள்ள இருக்கக்கூடியது. ஆனால் பெண்கள் இதில் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ பெண்கள் வந்து தேவையில்லாமல் மன அழுத்தம்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைராய்டு வர்றதுக்கு முதல் காரணமே அன்பு கிடைக்காமே தான். நம்ம ஒரு இடத்துல ஒரு அன்பு வச்சுட்டு திருப்பி கிடைக்கல, நம்ம ரொம்ப ஃப்ரெண்டாக பழகணும், இப்போ நம்மக்கிட்ட அவங்க சரியாக பேசலை, முகம் கொடுத்து போயிடுறாங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களால் தான் அவங்களுக்கு பெனிஃபிட்டு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரிஜினல். ஏன்னா ஒரு சிலர்லாம் இதை இப்படியும் சொல்லுவாங்க, காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம், இது சுயநலமாக பழகம், லாப நோக்கோட பழகணும். அதெல்லாம் நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். அது பொது கருத்து தான். உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன்லாம் சம்மந்தப்பட்டார், அதுக்கு வேறு இதெல்லாம் இருக்குது. நான் அதனால் பெருமையாக நம்பிக்கையாக இருந்துட்டாங்க, பாசத்தை காட்டிட்டாங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் எல்லாமே டவுன் டு எர்த்தாக இருந்து நீங்கள் அவங்களுக்கு சேவை செய்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் பெண்கள் மன இறுக்கத்தை தவிர்க்கணும். நல்ல ஆன்மீக வழிபாடு, யோகா, உங்களை நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்குலாம் பெரிய கேள்வி வரும், நான் யாருக்காகமா வாழ்கிறேன், எல்லாம் நான் குடும்பம் என்ன எல்லாம் ஓடி ஓடி இது பண்ணிட்டேன், எனக்குன்னு ஒன்றும் இல்லையே அப்படின்னு ஒரு புலம்பல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீக்கிடுங்க. உங்களுக்காக நீங்கள் வாழணும். இன்னும் வந்து இந்த 45 வயதை கடந்து இந்த 50 55 இருக்க பெண்களுக்கு இந்த கேள்வியும் வந்துடும். ஏன்னா பசங்களாம் படிச்சோம் பெரிய ஆள் ஆகிடுவாங்க, அவங்கவுங்க வெளியே போயிடுவாங்க, தனிமையில் இருக்கக்கூடியவர்களும் இவர்களே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆண்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெளில போயிட்டு வந்துடுவீங்க. கணவன்மார்கள் இருந்தால் கும்பராசி லக்னத்தில் உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தால் அதிக கவனம் கொடுங்க. ஏன்னா அந்த மெனோபாஸ் டைம்லலாம் உங்களுடைய அன்பு அக்கறை, குழந்தைகளுடைய அக்கறையும் குடும்பத்தோடைய அக்கறையும். ஏன்னா ஒரு பெண் இருந்தால்தான் அந்த குடும்பம் வந்து செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் ஆண்களும் நீங்களும் கவலையப்படாதீங்க. உங்கள் மனைவி புரிஞ்சுக்கல, குழந்தை புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்கள் தான் அவங்களுக்கு பெனிஃபிட். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரிஜினல் 11 லாபம். உங்களை யாருன்னா எங்கேயானா கூட வச்சுட்டு இருந்தாங்கன்னா வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களால் பெனிஃபிட், அதிர்ஷ்டகரமானவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் எந்த உறவும் நம்மக்கிட்ட வரல போகிறாங்களேன்னு கவலையே படாதீங்க. வந்தாரை வரவில் வை, வராதவரை செலவில் வை, நடந்தால் நல்லது, நடக்காட்டி ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு வார்த்தையும் உங்களுக்கு தாரக மந்திரமாக இருக்கட்டும். இந்த காலகட்டம் தொழில் செய்கிற இடத்துல, சமுதாயத்தில், வெளியிடங்களில், அக்கம் பக்கம் உறவுகள்கிட்ட எல்லார்கிட்டையும் அப்படியே பாலிஷ்டாக போயிடுங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் முயற்சி செய்கிறோம், ஒரு தடத்தை வந்து பதிச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் அதில் அப்படியே கடந்து வர்றது தான். நம்மளாம் வாலண்டியராக ஃபோர்ஸாக போய் எந்த ஒரு புது செயலையும் செய்ய வேண்டாம். அது பாட்டுக்கிட்டு நடந்துச்சுன்னா வாலண்டியர் நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நீங்களாக போய் எதையும் வலுக்கட்டாயமாக இழுக்காதீங்க. இது மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. யாருக்கும் கருத்து சொல்லாதீங்க, அதிகப்படியாக பேசாதீங்க. 10 வார்த்தை பேசுனாங்கன்னா ஒரு வார்த்தை பேசுங்க. கும்பராசியை பேச பொறுத்த வரைக்கும் அது சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை நம்ம தான் அதை எடுத்துகிட்டு வரணும். நம்மளுடைய மதிப்பு மற்றவருக்கு தெரியும்படி நம்ம நடந்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஆன்ம மலர் தேவை. அதனால் வந்து சூரிய வழிபாடு வச்சுக்கோங்க. ஆரோக்கியமும் தேவை. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைகளை பார்த்து பார்த்து பூஜை, மற்றவர்களுக்காக சேவை மாதிரி இறங்கிடுங்க. யார் யாருக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்குலாம் நான் இருக்கேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன வலிமை கொடுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு அன்பை கொடுங்க. அதாவது சுக்கிரன் எங்கே உச்சமாகனா மீனத்தில் தான் உச்சமாகறார். அதிகப்படியான அன்பு எப்படி நம்மளுடைய மகான்கள்லாம் செலுத்துவாங்க. மகான்கள் எல்லாருக்கிட்டையுமே இறைவன் எப்படி செலுத்துவார்? இவன் நம்மளை வணங்குறான் வணங்கலை அப்படிலாம் பார்க்க மாட்டார். அந்த மாதிரி இந்த காலகட்டம் அன்பை நீங்கள் செலுத்துங்க. பிறரிடமிருந்து அன்பையோ எந்த கிரெடிட்டையோ எதிர்பார்க்காதீங்க. உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லவனா, நீங்கள் நேர்மையாக நடக்கிறீங்களா போதும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்ய பாக்கியதப்பட்டவர் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம திட்டங்களை தீட்டுறோம். கடன் ரொம்ப தசாபுத்திலாம் சிறப்பு இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு ராகு கேது தசா போகுது, சனி தசால கேது போகுது, சனி தசால ராகு போகுது, செவ்வாய் போகுது. இந்த சனி ராகு கேது இவங்கெல்லாம் புத்தி அந்தரம் இப்படிலாம் போகிறாங்கன்னா அந்த தசா புத்தியில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கவனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. 24க்கு தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக, அதுக்கப்புறம் குரு உங்களுக்கு அந்த பக்கம் போயிடுவார். தொழில் செய்கிற இடங்களாகட்டும் எதுலேயுமே பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. திருமணம் வந்து வாய்ப்பு இருந்தால் அமைச்சுக்கோங்க. இல்லை ஒரு கிட்டான சூழ்நிலை முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னீங்கன்னா நிறைய விட்டு கொடுத்து போங்க. எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளாதீங்க. நம்ம அமைப்பு இப்படி தான் திருமணம் அமைய போகுது. நமக்கு என்ன கொடுப்பீங்க அதை எதிர்பார்க்க முடியும். 100% வந்து என்றைக்குமே யாருக்கும் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்க வேணாம். நம்ம வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு போகிறோமா, ஒரு சமுதாய அங்கீகாரத்துக்காக தான் நம்ம வந்து இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நீங்கள் செதுக்கி கொள்ளுங்கள். உங்களை எப்படிலாம் வந்து இன்னும் மேம்படுத்திக்கணும். இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் 6-12க்கு வருது. இந்த ஒரு வருடம் நீங்கள் என்ன திட்டமிடல் பண்ணுறீங்க, உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்களோ பின்னாடி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஒரு வருடத்தை மட்டும் ரொம்ப அமைதியாக ஏதாவது விஷயங்களை கற்றுக்கணுமா, மௌனமாக இருங்க. மௌனம் வந்து உங்களையே உங்களை வந்து புரிதலுக்கு ஆட்படுத்தும். உங்களை நீங்களே உணர்ந்துக்கலாம். உங்களை நீங்கள் வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கலாம். இந்த உங்களுக்காக நீங்கள் வாழணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு நடுத்தர வயதை கடந்துட்டோம்னா இவ்வளோ கஷ்டப்பட்ட செஞ்சேன், யாருக்காக நான் வாழ்ந்தனே தெரில. ஏன்னா பிள்ளைகளோ யாரோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு இது கொடுக்கலன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வெக்ஸ் ஆகி அந்த ஒரு பிதற்றல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நமக்காக நம்ம வாழணும்னு உங்களை நீங்கள் வந்து நேசிக்க ஆரம்பிங்க. உங்களை வந்து நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். எங்கேயாவது பிரச்சனைலாம் நடந்தால் பெருசாக போய் எதையுமே நீங்கள் கண்டுக்கக்கூடாது. கண் மூடி செவி மூடி வாய் மூடி அப்படியே கடந்து வந்துடணும் ஒரு புன்முறுவலுடன் அப்படின்னு சொல்லியாச்சு. உடல்நிலை கவனம் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் வந்து கிட்னி, அடிவயிறு, உள்ளுறுப்புகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். செரிமான கோளாறு, அஜீரண கோளாறு, ஒரு சிலருக்கு சிறுநீரக தொற்று ஏற்படும். அதே போல் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. பஞ்ச கவசங்கள் சொல்லியிருக்கேன். சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், அனுமன் சாலிசா, விநாயகரின் காரி சித்தி மாலை, கோளறு பதிகம். இது ஐந்தும் தான். காலை மாலையும் ஓட விடுங்க. இந்த ஐந்தும் வந்து எனக்கு அந்தளவு கேட்கறதுக்கு பொறுமை இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. அதுதான் இப்போ நான் சொல்ல வந்தது. அப்போ இல்லைன்னா அபிராமி அந்தாதியில் அந்த நூற்பயன் கலையாத கல்வி இருக்கு இல்லையா, அதை கேட்டு படிங்க. இறைவனுடைய ஓட விட்டுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலை பாருங்கள். நம்ம காது வழியாக கேட்கும்போது இந்த கிரகங்கள் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். நம்ம முன்னோர்கள் சொன்னதே அதான், மணி மந்திர ஔஷதம் மூலம் நம்மளை மேம்படுத்தி கொள்ளலாம். அதற்கு தான் சொல்லிட்டேன், இந்த துன்பமான காலகட்டத்தை எப்படி நம்ம இன்பமாக ஆக்கிக் கொள்வதுனா இப்படி தான். நம்ம நல்லா மெடிடேஷன், தியானம், யோகாலாம் நிறைய பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜி அப்படி நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிவிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. நிறைய வந்து கோவம் ஆக்ரோஷம்லாம் இருக்குன்னா வீட்டில் இருக்க வெஜிடபிள்ஸை கட் பண்ணிவிடுங்க, அந்த கோவத்தை அதில் காட்டிவிடுங்க. அதே போல் நிறைய மெடிடேஷன், யோகா, வீட்டில் தீபம் போடுங்க. ரொம்ப நம்ம நீங்கள் பிறந்த கிழமையில் விடியற் காலையில் எழுந்து 3 to 4:30க்குள்ளே அலாரம் வச்சு எழுந்து விளக்கு போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே மௌனமாக இருந்து எதுவும் யோசிக்க வேண்டாம். இறைவா உங்ககிட்ட என்னை ஒப்படைச்சிட்டேன், என்ன நீ கூட்டிகிட்டு போயிடு, எனக்கு எது நான் எப்படி போகணுன்னு கூட எனக்கு தெரியல, இறைவன்கிட்ட வேண்டும் போதே இப்படி வேண்டிடுங்க, எனக்கு எந்த வழி போகணும்னு தெரியாதுப்பா, எது என்னுடைய வாழ்நாளுக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியாது, நீ என்னை கைப்பிடித்து கூப்பிட்டு கொண்டு போ அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒரு வாரத்துக்கு அது வந்து உங்களுக்கு இதுவாக இருக்கும். டெய்லியே எழுந்து உங்களால் போட முடியலன்னா கூட நீங்கள் பிறந்த கிழமையில மட்டுமாவது எழுந்து போடுங்க. இல்லை தினமும் என்னால் போட முடியும்னா தாராளம், இந்த இக்கடான சூழ்நிலையை நான் எப்படி கடந்து வந்தேன்னு தெரியலன்னு அப்படின்னு அந்த கிரகங்கள் உங்களை வந்து கொட்டிட்டு போகிறத விட உங்களை அப்படியே உராசிட்டு போயிடும். ஒரு வண்டி வந்து நம்ம மேலே மோதுறதை விட அப்படி நம்ம கிட்ட வந்துட்டு ஓரமாக போனால் எப்படி இருக்கும், அப்படி இந்த கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் நலன்கள், குழந்தைகள் விஷயத்தில் தட்டி நண்பர்களாக இருந்துருங்க. நண்பர்களாக இருந்து பிள்ளைங்கிட்ட ஆலோசனை சொல்லுங்கள், அவங்கள கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வருட பிற்பகுதி மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 24 இந்த ஒரு வருட காலம் 4 மாதத்தில் போடுற செயல்பாடுகளை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். 8 போடுங்க. 8 போட்டு நீங்கள் நடக்கணும். சனிக்கிழமை தோறும் சனி ஓரில் இருந்தாலும் சரி, நைட்டில் போட்டாலும் சரி, அந்த ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் உடற்பயிற்சி, அதே போல் நடைப்பயிற்சி 8 போட்டு நடக்கிறது. அந்த 8 போட்டு நடக்கும்போது நடு தீபத்தை வைத்து செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பாரம்பரிய உணவு வகைகள் சாப்பிடுங்க. ஏன்னா பாரம்பரியமாக அந்த நோயெலாம் வந்துச்சுமா, பைல்ஸ் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சுன்னுலாம் சொல்லக்கூடிய காலகட்டம் இது. நல்ல மருத்துவமும் கிடைச்சிரும். தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு மட்டும் ஆட்படாதீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குறிப்பாக பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள். கணவன்மார்கள் உங்கள் இதை திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் படிப்பில் அவங்களுக்கு தட்டி கொடுத்துவாங்க. நீ என்ன அந்த பையன் படிக்கிறான் நீ படிக்கிறேன்னு பிள்ளைகளை இந்த காலகட்டம், ஏன்னா அவங்களால முடியாது, ஞாபகம் மறதி, அவங்க படிக்கணும்னு நினச்சா கூட அவங்களால உட்காந்து படிக்க முடியாது. ஒன்றும் உடல் முடியாமல் ஆகிடும், கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படி இருக்கும். பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவாக இருக்கணும். இது வந்து ஆண்களுக்கே உரித்தான ஒரு பொறுப்பு. என்றைக்குமே பெண்ணின் தாய்மையோட ஆண்மையின் தாய்மைக்கு வலிமை ஜாஸ்தி.
அது வந்து சொல்லலாம். ஏன்னா பெண் வெளியே காட்டிடுவா உணர்வுகளை, அந்த ஆண் வந்து எல்லாரையுமே அரவணைத்து போய் சம்பாதிக்கவும் செய்யணும், குடும்ப உறுப்பினர்களையும் பார்க்கணும்னா. அதனால் உங்களுக்கும் இன்னும் கூடுதல் வந்து பலம் தேவைப்படுகிறது. நீங்கள் எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. இன்னும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் தளராதீங்க, மனம் தளர்வு மட்டும் இருக்கக்கூடாது. ஃபீனிக்ஸ் பறவை போல் நம்ம சாதிக்க பிறந்திருக்கோம். குடும்ப வாழ்க்கையெல்லாம் பிரச்சனைனா விட்டுடுங்க. ஏன்னா என்றைக்குமே நம்மளுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழே நம்மளுக்கு பிரச்சனை. உங்களுக்கு ஏழாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் கொஞ்சம் ஏதோ நம்ம ஓட்டிட்டு போயிடலாம். அதுவும் சரியில்லைன்னா இன்னும் ரொம்ப நம்ம சிரமப்பட்டு கடந்து வர வேண்டியது இருக்கும். உறவுகள் விஷயத்தில் பெருசாக எதுவும் எடுத்துக்காதீங்க. அதனால ரொம்ப நாணமாக இருக்கவங்களாம் நான் நியூட்ரலாக போயிடுவாங்க. சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அதை வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளுகிற மனப்போக்கு எப்போ வரும்னா நம்ம நாண நிலையை அடையும் பொழுது. அதுக்கு தான் இறைவனுடைய அருட்கடாட்சம் வேணும். சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு வைத்து கொள்ளுங்க. நம்ம கட்டத்திலே இல்லாதெல்லாம் தரக்கூடியவர்கள் மகான்கள் தந்துட்டாங்கன்னா இறைவனே வந்து நம்மளுக்கு அதை தருவதற்கு பாக்கியதப்பட்டவர். என் அடையவர் தந்துட்டாரு, நான் அதை வந்து உடனே அதை பூர்த்தி செய்யணும்னு இறைவன் ஓடோடி வந்து விடுவாராம். இந்த காலகட்டம் மருதமலை முருகனை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபடுங்க. அவரை வழிபடும் பொழுது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளுடைய வலிமையும் நம்மளுக்கு பேரருளும் பெரும் ஆற்றலும் கிடைத்து இந்த இக்கட்டான சூழ்நிலையையும் கடந்து வருவதற்கு வள்ளல் முருகப்பெருமான் நம்மளுக்கு பரிபூர்ண அருட்கடாட்சத்தை தந்துடுவார். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவியை தாராளமாக செய்யுங்க. அன்னதானம் செய்யுங்க. செருப்பு கொடை பெட்ஷீட் எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நம்ம அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற அந்த குருமார்கள் இல்லை சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் அன்னதானம் அளிக்கும் பொழுதோ இல்லை அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள். ராகு இதெல்லாம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து திருநூறு நெற்றியில் இட்டுக்கொள்வதற்கு வந்து நீங்கள் தயங்கக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நெற்றியில் திருநீறு இல்லாத நெற்றி பாலுன்னு சொன்னாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்தணும். ரொம்ப உடம்பு முடியல, ஒரு பயம் வந்துடுது, ஒரு படபடப்பாக இருக்குது, இல்லை சந்தேகமாக இருக்குது, சரியாக தவறாக தெரிலனா திருநூறை கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்கிறதோ இல்லை திருநூறை நெத்தியில் இட்டுக்கிறதோ படுக்கிற ரூமில் கூட வச்சுக்கலாம். எந்த சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி படுக்கையாச்சன்னு வந்து நீங்கள் அச்சப்பட தேவை கிடையாது. அதனால் இறை நாமங்களை சொல்வதும் இறை புத்தகங்களை கையில் வச்சுக்கிறது கூட நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். என்றைக்குமே பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக எழுதி கூட வச்சுக்கலாம். அதை நினைக்க முடியலன்னா கூட எழுதி வச்சு அதை படிக்கவாவது செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்வியல் முறைகள்லாம் சொல்லியிருக்கேன். இந்த சூழல் எப்படி கடந்து வர்றதுன்னு. இறைவன் மட்டுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக சிறந்த நண்பன், துணைவன். இறைவனுடன் உரையாடு, உறவாடு. சாமிக்கிட்ட நம்ம நேரடியாகவே பேசலாம். எப்படி மற்றவர்கிட்ட பேசுவோமோ, நம்மளுடைய நண்பன்கிட்ட பேசுவோமோ, நம்ம தாய் தந்தையிடம் பேசுவோமோ. அதாவது எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதையும் அவர்கிட்ட சொல்லலாம். நண்பன்கிட்ட தான் எல்லாம் சொல்ல முடியும்னுவாங்க. அந்த நண்பன்கிட்டயே சொல்ல முடியாததை கூட இறைவன்கிட்ட சொல்லுவான். நம்ம தப்பாக நினைக்கிறதையும் சொல்லலாம், நல்லதாக நினைக்கிறதையும் சொல்லலாம், எல்லாத்துக்கும் அவர் ரிசல்ட் கொடுத்துருவார். அதனால் கும்பம் துன்பம் கிடையாது, எப்போதும் இன்பமே. ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் 11. இதை மட்டும் மண்டையில் வச்சுக்க வேண்டியது. இப்போ என்ன, எப்படி அக்னி நட்சத்திரம் அடைமழைன்ற மாதிரி இப்போ கொஞ்சம் காலகட்டங்கள் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்குது. அதனால் நெளிவு சுழிவாக கவனமாக அலாட் ஆறுமுகம்னு 24x7 நமக்கு பின்னாடி கவனம் இருக்கணும், அலாரம் அடித்து கொண்டே இருக்கணும், கவனம் மணி அடித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தைகளுக்காக உறவுகள் சார்ந்து உங்களுக்கு முதல்ல ஊக்கப்படுத்த போதா, இல்லை பொருளாதாரம் சார்ந்து ஊக்கப்படுத்த போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பண வரவெல்லாம் நல்லா இருக்கும், அதை திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்துக்கணும். புதிய பொருள் வாங்குறது, சொத்து வாங்குறது, விற்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனம் சார்ந்த விஷயத்திலையும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் உடல் நிலையிலையும் கவனம் தேவை. யோகெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கவனமாக பக்குவமாக போகணும். அதனால தான் நீங்கள் எல்லா விதத்துலையும் பக்குவமாக இருக்கிறதுக்கு தான் இந்த பஞ்ச கவசங்கள் கொடுத்துருக்க. தினமும் கேளுங்க. நீங்கள் பாட்டுட்டு போயிட்டீங்கன்னா அதை டெய்லியும் கேட்க ஆரம்பித்தாலும் நம்மள அறியாமே நம்ம வாயில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். சுப்பிரமணிய புஜங்கள்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கும், நம்மளுக்கு வந்து அது சொல்ல முடியலன்னு நீங்கள் அதை கஷ்டப்பட வேண்டாம். அதை கேட்குறோம் இல்லையா, அந்த ஒலி உணர்வுகள், ஒலி இதுவே வந்து நம்மளுக்கு அவ்வளோ நாளுக்கு நம்மளுக்கு பூர்ணமாக குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.